இல்ல இல்ல, என்ன கேக்குறீங்க?
உடம்புல சூடு, சூட்டுலதான் அந்த காத்து ஏறுது மேல, அதுதான் நானும் கெஸ் பண்ணேன். குளிர்ச்சியா சாப்பிடுங்க, ஏதாவது குறைஞ்சாலும் குறையுங்க அப்படின்னு.
சிக்கலை வந்து இல்ல, குண்டலினி மேல ஏறி இருக்கு, அதுல சந்தேகம் இல்ல.
ம்
அது கூட அபான வாயுவும் சேர்ந்து ஏறி இருக்கு.
ம்
இந்த அபான வாயுன்னு நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்க? தலைக்கு ஏறிடுச்சு, தலையிலிருந்து இறக்கணும்னு நினைச்சுக்கிறீங்கல்ல.
ம் ஆமா.
அதனால குளிர்ச்சியா சாப்பிட்டா வந்து கீழே இறங்கிடும், சரியா போயிடும். இல்ல தைலம் வச்சு குளிச்சோம்னா சரியாயிடும், கீழே இறங்கிடும்.
ம் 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 அதையும் பண்ணி பார்த்திருக்கிறார்.
பழல சுத்தி பண்ணோம்னா கீழே இறங்கிடும். நீங்க இந்த கீழே இறங்கணும்னு நினைக்கிறதே வந்து தப்பு.
ம் ம்
அபான வாயு தலையில தானே ஏறி இல்ல.
ம்
குண்டலினி பிராணனுடைய இயல்புனா குண்டலினி கீழ இருந்து மேல எழுந்ததுன்னா
ம்
முதல்ல சுவாதிஷ்டானத்தை தான் தாக்கம்.
ம்
விரிவாகவும் சொல்லலாம், சுருக்கமாகவும் சொல்லலாம்.
ம்
முதல்ல மேல ஏறிச்சுன்னா தலைக்கு ஏறும்னு நினைச்சுக்கிறீங்க, இல்ல. ஒவ்வொரு செல்லு ஒவ்வொரு அணுவுக்குள்ளேயும் போகும்.
ம்
குக்கர் வேக வைக்கிறீங்கல்ல, சாப்பாடு போட்டு வேக வச்சோம்னா அந்த நீராவி போய் குக்கர் மூடியை மட்டுமா வேக வைக்குது?
ஆமா சாமி. எல்லாம் ஃபுல்லா. ம் ம் இல்ல இல்ல எல்லாத்தையும்.
இல்ல மேல இருக்கிற அரிசி மட்டும் வேக வைக்குமா?
ம்
இந்த நீங்க இந்த காயகல்ப பயிற்சியில அபான இல்ல வாசி யோகம் பண்ணும்போது மலச்சிக்கல்ல பண்ணாலும் இதே தான் வரும்.
ம்
ஆனா காயகல்ப பயிற்சியில வந்து நீங்க எக்ஸைல் பண்ணிடுவீங்க.
ம்
வாசி யோகத்துல மலச்சிக்கல் இருந்தாலுமே வாயு உள்ளுக்குள்ள கண்ட்ரோல் ஆகி தங்குறதுனால உடல்ல வந்து உருகிடும் உடலை.
ம் ம் ம்
அதனால 50% வந்து தொந்தரவு குறையும்.
ம்
ஆனா இதுல காயகல்ப பயிற்சியில நீங்க கண்ணு மூக்கு எல்லாம் திறந்துருக்கு, பிராணன் கண் வழியாவும் புலன்கள் வழியாவும் வெளியே போகுது, எக்ஸேலும் பண்ணிடுறீங்க.
ம் ம்
இதனால சுத்த கனல் வெளியில போயிடும், பரிசுத்தமான அசுத்த கனல் மட்டும் மேல ஏறும்.
ம் ம்
இது மேல ஏறும்னு நினைச்சுக்காதீங்க.
ம்
அரிசியை வேக வைக்கிற மாதிரி ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் ஒவ்வொரு அணுவுக்குள்ளேயும் போய் நிறையும்.
ம்
டோட்டலா அவனுடைய தேகம் முழுக்கமே அபான வாயு மேலோங்கி தான் இருக்கும்.
நேலோடிங்க.
இது நீங்க தலையை சரி பண்ணீங்கன்னா தலைக்கு கீழே இருக்கிற செல்லு இருக்கு இல்லையா, கண்டம், கண்டத்துல இருந்து அடுத்த நாள் மேலே ஏறும்.
ஆமா. ஆ.
தலையில சரி பண்ணிடுவீங்க சாப்பிட்டு, வயிற்ற சரி பண்ணிடுவீங்க சாப்பிட்டு, மறுபடியும் மார்புல இருந்து மேலே ஏறும்.
ஓ, எப்படி இருந்தா. ஆ ஆ. சரி சரி சரி.
நீங்க மார்பை சரி பண்ணீங்கன்னா மறுபடியும் கண்டத்துல இருந்து மேலே ஏறும்.
ஓஹோ.
நீ வாழ்க்கை முழுக்க இதை சரி பண்ணிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ஓ.
எத்தனை வருஷம் பிராக்டிஸ் பண்ணையோ, அதுக்கப்புறம் எத்தனை வருஷம் சாப்பிட்டையோ,
ம் ம்
இந்த ஒவ்வொரு தடவை சாப்பிடும் போதும் ஒவ்வொரு தடவை உணவு அருந்தும் போதும் தண்ணி குடிக்கும் போதும் அது கூட இது போய் கலக்கும்,
ம்
இதெல்லாம் போய் சேரும்.
ம்.
இந்த வாயுவோட சாப்பாட்டு கிடைக்கிற வாயு எல்லாம் போய் சேர்ந்து அது அது மிக்ஸ் ஆகி சாப்பாடு, குழம்பு, சோறு, பருப்பு எல்லாம் ஒன்னா கலந்த கலவை மாதிரி கிடைக்கும்.
சரி சரி. ம்.
இதுல எதை பிரிச்சு எடுக்கிறது? நீ நினைக்கிற மாதிரி குளிர்ச்சியை சாப்பிட்டா கீழே இறங்கிடுங்கிறதெல்லாம் இல்லை.
ம்.
ஒவ்வொரு அணுவுக்குள்ளேயும் அவனோட டோட்டல் பயாலஜிக்கல் மாலிகூல் மூலக்கூறு.
வாய்ப்பில்ல. ஓஹோ. மால் நம்மால். ஆ.
அதனாலதான்
சரிங்க சாமி.
இது மாத்திரம்னா உப்பு கர்ப்பம் சாப்பிடணும் ஒரு வருஷம்.
ம்.
ஒரு வருஷம் உப்பு கர்ப்பம் சாப்பிட்டாங்கன்னா டோட்டலா உடம்பு மாறும்.
ம். உடம்பு மாறும்.
இந்த ஒரு சம்மர் மாறும் டோட்டலா ஒரு சம்மர்.
ம்.
இவங்களுக்கு வின்டர்ல எல்லாம் எதுவும் தொந்தரவு பெருசா தெரியாது.
ம்.
வின்டரை என்ஜாய் பண்ணுவாங்க, நல்லா இருக்கும்.
ம். ம். ம்.
சம்மர்ல வந்து ரொம்ப அவஸ்தைப்படுத்தும்.
ம். ம். அதான் ஒரு இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க போல இருக்கு.
எண்ணில் அடங்காத பேர் இருக்காங்க. எப்ப இந்த பயிற்சி ஆரம்பிச்சாங்களோ ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு முதற்கொண்டு அதுல இருக்காங்க.
இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருமே சின்ன வயசுலயே பண்ணிடுறாங்க இவங்கெல்லாம்.
ஆமா, விளைவு அனுபவிச்சுட்டே தான் இருக்காங்க. அதை சரிப்படுத்தவும் முடியாது.
25, 25, 26 வயசுல இவரும் அதான் சொல்றாரு, அந்த உமேராஜாவும் அதான் சொல்றாரு.
இதே ப்ராப்ளம் ராஜேஷ்க்கும் உண்டு.
ஆ.
இதே வாசியா இருந்தா வாசியில மலச்சிக்கல் இருந்தாலும் உடம்புக்குள்ளேயே வந்து அனல் சுத்திட்டே இருக்கிறதுனால
ம்.
அது ஊனை உருக்குது.
ம். ம்.
உடல் புழுங்கி வந்து கீழ் நோக்கி இயக்கம் நடந்துரும்.
ம்.
உடம்புல இருக்கிற உப்பை வெளியில கொண்டு வந்துரும்.
ம்.
இது ஒரு வகைனா, ரெண்டாவது வகையில குண்டலினி நீங்க மேல ஏத்துறீங்கன்னா முதல்ல தொடக்கூடிய சக்கரம் மூலாதாரத்திலிருந்து சுவாதிஷ்டானத்தை தான் தாக்கும். முதல்ல சுவாதிஷ்டானத்தினுடைய இயல்பு என்ன, அங்க என்ன கொடுக்குறீங்களோ அதை உறிஞ்சிக்கும்.
ஃபர்ஸ்ட். ம். ம்.
முதல் பணி வந்து சுவாதிஷ்டானம் எல்லா செல்லுல இருந்தும் கழிவு நீரை பிரிச்சு அதுக்குள்ள வச்சுக்கும்.
ஓ.
தலையில இருந்து இதயம் முழுக்க மேல இருந்து கீழே எல்லாத்தையும் வாங்கி தங்கிட்ட வச்சுக்கும் சிறுநீரா.
ம். ம். ஆமா ஆமா.
ஒவ்வொரு செல்லுல இருக்கிற எக்ஸஸான லிக்விட்ஸை வாங்கி அதை வச்சுக்கும்.
ஆ. ஆமா, எச்சரிக்கை வாங்கி.
அதுக்குள்ள உப்பு இருக்கும், மினரல்ஸ் எல்லாமே இருக்கும்.
ம்.
இது வாங்கி முதல்ல வச்சுக்கிறது அது வேலை. அதாவது பரவிந்த கீழே வாங்கி வச்சுக்கிறது அதனுடைய வேலை.
ம்.
கபால உஷ்ணத்தை எல்லாத்தையும் வாங்கி அங்க வச்சுக்கும். ஒண்ணு. ரெண்டாவது வேலை என்ன பண்ணும், இப்படி வாங்குது இல்லையா அந்த கழிவு நீர் சிறுநீர்ல இருந்து உப்பு மினரல்ஸ் எல்லாத்தையும் பிரிச்சு எடுக்கும்.
ம்.
உப்பு மினரல்ஸ் மட்டும் இல்ல, கபாலத்துடைய உஷ்ணம், இதயத்துடைய சூடு, சுத்தக்கனல் முழுக்க அதெல்லாம் பிரிச்சு எடுக்கும்.
ஓகே.
பிரிச்சு எடுத்து அது வச்சுக்கிறது இல்ல, நியூரான்கள் வழியா எல்லா செல்லுக்கும் அனுப்பிச்சிரும்.
ம். வெளித்தள்ளி.
உப்பு மினரல்ஸ் எல்லாம் பிரிச்சு எடுத்து வெறும் அதனால எதெல்லாம் பிரிக்க முடியலையோ உறிஞ்ச முடியலையோ அதை மட்டும்தான் வெளியே விடும் சிறுநீரா.
ஓஹோ. ஓ. ம். ஓகே.
சிறுநீரகம் சுவாதிஷ்டானம் தன்னால உறிஞ்ச வரைக்கும் உறிஞ்சிட்டு மிச்சமானதான் வெளியில போகும்.
ம்.
இப்ப நீங்க பிராக்டிஸ் பண்றீங்க பண்ணலைன்னாலும் சரி, கபால விந்து வந்து இறங்கி கீழே சுவாதிஷ்டானத்துல தங்கிட்டே தான் இருக்கும்.
ம்.
ஒவ்வொரு நொடியும்
ஓ.
பிராக்டிஸ் பண்ண பண்ண மேலே ஏறும்.
ம்.
பிராக்டிஸ் பண்ணல நீங்க நார்மல் அதாவது பிரீத் அவுட் பண்ண பண்ண, பிரீத் அவுட் பண்ணும் போதெல்லாம் ஒவ்வொரு செல்லுக்குள்ள இருக்கக்கூடிய அனல், மூளையில இருக்கக்கூடிய பிராணன், குண்டலினி எல்லாமே வந்து பரவிந்து முதற்கொண்டு எல்லாம் வந்து சுவாதிஷ்டானத்துல தங்கும், மூலாதாரத்துல தங்காது.
ம். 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 ம்.
மூலத்துக்கு அதை உறிஞ்சக்கூடிய தன்மையே கிடையாது.
Okay okay.
அங்க எதுவும் சக்கிங் ஏதாவது உறிஞ்சக்கூடிய எதுவும் இல்லை, நியூரான் நெஃப்ரான்ஸ் எதுவும் இல்லை அதுல.
ம். Okay okay.
சிறுகுடல்லையும் இதுலயும் தான் இருக்கு.
ம்.
கடைசியில போய் அது கீழே இறங்கி சுவாதிஷ்டானத்துலதான் தங்கும். நார்மல் லைஃப் வாழும்போது பிரீத் அவுட் பண்ணும்போது பிரீத் குறைய ஆரம்பிக்கும் போது எல்லாம் மேலே ஏறும்.
ம். ம். ம்.
இந்த கபால உஷ்ணம், உடம்புல ஒவ்வொரு செல்ல இருந்த பிராணன் இதெல்லாம் வந்து சுவாதிஷ்டானத்துல தண்ணீரோட கலந்து கீழே இறங்கி வந்து சுவாதிஷ்டானத்துல தங்கி இருக்கும்.
ம். ம்.
நீங்க ஒவ்வொரு தடவை பிராணாயாமம் பண்ணும்போதும் தியானம் பண்ணும்போது மூளை குண்டலினி எப்பவெல்லாம் மேலே ஏற்ற முயற்சி பண்றோமோ, இல்ல முயற்சி பண்ணலைனாலும் மேலே ஏறிட்டு தான் இருக்கும்.
ம்.
அது முதல்ல போய் சுவாதிஷ்டானத்தை தான் தாக்கும்.
ம்.
அங்க தாக்குச்சு அப்படின்னா சுவாதிஷ்டானத்தோட இயல்பு அது எதை கொடுக்குறோமோ அதை வாங்கி உறிஞ்சி வச்சுக்கும், உறிஞ்சிரும்.
வாங்கி வச்சுக்கோ. ம். புரிஞ்சுடும்.
எதை கொடுக்குறோமோ அதை உறிஞ்சிடும், எது கிடைக்குதோ அதை உறிஞ்சிரும்.
ஓ.
இப்ப மூலத்திலிருந்து குண்டலினி மேல இருந்து வரும்போது அதை உறிஞ்சிக்கும்.
ம்.
இது மலச்சிக்கலோட சேர்ந்து வந்ததுன்னா அந்த வாயும் சேர்த்து உறிஞ்சி எடுத்துக்கும்.
ம். அதையும் சேர்த்து உறிஞ்சி.
இதை என்ன பண்ணும்னா எல்லா செல்லுக்கும் கொடுத்துரும்.
ஆ. கொடுக்குறோம். ஓ.
சிறுநீரகத்திலிருந்து உப்பை பிரிச்சு எடுத்து கொடுக்குற மாதிரி. சிறுகுடலும் இதே போலதான்.
ஓ. இது ஓ என்ன கொடுக்குறோமோ அது எல்லாத்துக்கும்.
நீங்க கும்பகம் பண்ணும்போது வயிற்றுல வாயுவை நிறச்சி வச்சு போட்டு அழுத்துனீங்கனாலும் சரி, கும்பகம் வயிற்றுல பண்றது இல்லைன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கு, நிறைய தடவை சொல்லியிருக்கு.
ம். ஆமா சாமி. ம்.
அந்த ஒட்டியான வந்தனம் பண்ணி அங்குட்டி மாட்டி மார்புல தான் கும்பகம் பண்ணணும்.
ம்.
இல்லைன்னா எந்த வாயுவை வயிற்று கொடுக்குறீங்களோ அதை சிறுகுடல்ல இருக்கிற குடல் உறிஞ்சி உறிஞ்சி உடம்பு முழுக்க கொண்டு போய் கொடுத்துரும், உணவை கொண்டு போய் சேர்க்கிற மாதிரி.
ம். ம். ஓ.
இதே இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா எந்த உஷ்ணத்தை சுவாதிஷ்டானத்தை கொடுக்குறீங்களோ அதை உறிஞ்சி எல்லா பக்கமும் கொண்டு போய் சேர்த்துரும்.
ம். ம்.
அபான சுத்தி அவ்வளவு முக்கியம்.
ம்.
இது எல்லா பக்கம் போய் ஒவ்வொரு அணு முதற்கொண்டு உங்க உடம்புல இருக்கிற ஒவ்வொரு அணு முதற்கொண்டு வேஸ்ட் இருக்க, வேஸ்ட் கூட இப்படித்தான் இருக்கும். அவனுடைய வேஸ்ட்
ஓ.
மழை ஜலத்துல கூட வெளியே தெரியும்.
ம். ஓகே.
ஒவ்வொரு தடவை இந்த காயகல்பத்தில் ஏத்துனீங்க இல்லையா, அதுல கலந்து ஏறின அபான வாயு, பிராணவாயு, குண்டலனி இது எல்லாமே வந்து சிறுநீரகத்துல போய் கலக்கும்.
ம். ம். ம்.
சுவாதிஷ்டானம் அதை உறிஞ்சி எல்லாருக்கும் கொடுத்துரும். ஒவ்வொரு ஆட்டம் முழுக்க கலந்துரும். நீ அடுத்த தடவை சாப்பிட்டேன்னா தண்ணி குடிச்சேன்னா அது எல்லாம் ஒவ்வொரு செல்லுக்குள்ளும் போயிட்டு அந்த செல்லுல இருக்கிற இந்த வாயுவை, இந்த அசுத்த கனலை வந்து கரைச்சி கீழே கொண்டு வரும்.
ம். ம். ம்.
அது மலஜலம் வழியா போகும்.
ம்.
அவனுடைய வேஸ்ட்ல கூட அது தெரியும்.
ம். ம்.
இப்படி தேகம் வந்து சுத்தமா மாறிடுச்சுன்னா,
ஓகே.
மலம் குறைஞ்சு போய் இந்த அபான தேக்கம் குறைஞ்சு போய் சுத்த பிராண சுத்த உஷ்ணம் வந்து அதிகமாயிடுச்சு, குண்டலினி மட்டும்தான் வேலை செய்யுது அப்படின்னா அவனுடைய வேஸ்ட்லயும் அதுதான் தெரியும்.
ம். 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 ஓ.
அதனாலதான் வந்து சித்தர்கள் வந்து உமிழ்நீரை கொண்டு ரசவாதம் பண்றது, ஸ்பரிசத்தை கொண்டு ரசவாதம் பண்றது.
ஓஹோ. ம்.
திருவள்ளுவர் சரிதையில வரும், ஒரு மலையே வந்து அவரு சிறுநீர் கழிச்சு தங்க மலையா மாத்தி காட்டினாருன்னு.
ம். ஓ.
நான் கூட வந்து அந்த அம்மா வந்து ஒரு தங்கத்தை பார்த்து ஆசைப்பட்டுருச்சான், இது எவ்வளவு அர்ப்பணம் காட்டுறதுக்காக அவர் செஞ்சு காட்டினாராம்.
புரியுது. ம். ஓஹோ. சரி சரி.
அப்படி அவனுடைய ஒவ்வொரு வேஸ்ட்லயும் வந்து சுத்த கனல் தான் வெளியில வரும்.
ம்.
சரி, இதை சரி பண்ணணும்னா முதல்ல ஒவ்வொரு அணுவையும் மாத்தணும். அந்த ஒவ்வொரு அணுவையும் மாத்தக்கூடிய சக்தி எதுக்கு இருக்குன்னா அகரத்துக்கு மட்டும்தான் இருக்கு.
ம். ம். புரியுது.
உப்பை சாப்பிடணும் ஒரு வருஷம் 10 மாசம் தொடர்ந்து சாப்பிட்டா அவன் சரி பண்ணலாம்.
உப்ப சாப்பிட்டு பத்தியத்தோட
ஆமா ஆமா,
பத்தியத்தோட உலக விஷயங்கள்லாம்.
தீட்சை பண்ணாதான் தப்பிக்க முடியும். மறுபடியும் தீட்சை பண்ணா உடம்பு மாறும்.
ஆ.
அதனால உப்பை கட்டி சாப்பிட்டுக்கணும். அதுக்கு உப்பு பஸ்பத்தை முதல்ல சாப்பிட்டு தேகத்தை சுத்தி பண்ணிக்கோங்கிறது.
ஓகே.